ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட அம்மா எப்படி இருப்பாங்க, அவங்க அப்பா எப்படி இருப்பாங்க, அவங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க குழந்தைங்க எப்படி இருப்பாங்க, அவங்க என்ன தொழில் அல்லது வேலை பண்ணலாம், அதன் மூலம் இவங்களுக்கு எந்த தொழிலை பண்ணாங்கன்னா வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுக்க பாருங்க. பார்த்ததுக்கப்புறம் அது உங்களுக்கு பொருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள். இந்த 12 ராசிக்கும் ஒவ்வொரு அதிபதி உண்டு. அதே போல இந்த 27 நட்சத்திரங்களுக்கும் ஒரு அதிபதி உண்டுங்க. 27 நட்சத்திரங்கள்ல 17வது நட்சத்திரம் இந்த அனுசம் நட்சத்திரம். இதோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இது சனி பகவான் இதோட அதிபதியா வர்றதுனால இவங்க வந்து நல்லா தூங்குறதுக்கு ஆசைப்படுவாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரொம்ப தூக்கம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிகமாக தூங்க ஆசைப்படுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு வேலையும் சரி இன்னைக்கு செய்ய வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்குவோம் நாளைக்கு பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்கள். இவங்க கண்ணு முன்னாடி நடக்கிற தப்பை தட்டி கேட்கிற தைரியம் அதிகமாக இருக்கும். அதே போல இவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருந்தா கூட தப்பு செஞ்சாங்கன்னா அது தப்பு தான் அப்படிங்கிற ஒரு நீதிபதிக்குரிய அந்த குணங்கள் அதிகமா இருக்கும். கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவுவாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. வயசானவங்களுக்கு நிறைய பேருக்கு உங்க உதவி பண்ணுவாங்க. செய்யக்கூடிய உதவி வெளியே தெரியாம உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ஆண் நட்சத்திரமா வருது. ஒரு பெண் இந்த அனுசம் நட்சத்திரத்துல பிறந்தா கூட அவங்களோட குணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆணுக்குரிய குணங்கள் கொஞ்சம் அவங்கள்ட்ட இருக்கும் அப்படின்னு கூட சொல்லாங்க. இது அமையிறது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில அமையுது. விருச்சக ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அதனால இந்த அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து கோபம் அதிகமாக வரும். முடிஞ்ச வரைக்கும் அமைதியா இருப்பாங்க. இவங்க கோபம் வந்துச்சுன்னா என்ன பேசுறாங்க அப்படின்னு கூட தெரியாது. இவங்க கோபத்துல யாராவது திட்டினாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க தனியா உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. இப்படி தப்பா பேசிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து இவங்க உட்காந்து தனியா உட்காந்து யோசிப்பாங்க, அழுவாங்க. அதே போல இவங்க பேசுனது தப்புன்னு இவங்க மனசுக்கு பட்டுச்சுன்னா உடனடியா போய் மன்னிப்பு கூட கேட்டுருவாங்க. இந்த அனுசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து ரொம்ப அமைதியா இருப்பாங்க. இந்த இருக்கிற இடம் தெரியாம இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல இவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியவே தெரியாது. அவ்வளவு அமைதியா இருப்பாங்க. ஸ்கூல் காலேஜ் எங்க இருந்தாலுமே சரி, இவங்க பிறந்த ஊர்ல கூட இவங்களை கேட்டா யாருக்குமே அவ்வளவு தெரியாது அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளவு அமைதியா இருப்பாங்க. எப்பவுமே ஒரு சின்ன எறும்பு கூட இவங்களால கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க வந்து யாரையுமே காயப்படுத்தக்கூடாது, வார்த்தைகளாலையும் சரி ஒரு பொருளாலையும் சரி நம்ம யாரையுமே காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய வீட்டுல வந்து இந்த அனுசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க தாங்க பிற்காலத்துல அந்த வீட்டையே தூக்கி நிப்பாட்டுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இவங்க மனசுல 1000 கஷ்டங்கள் இருந்தாலும் சரி யாருக்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க.
யாரையும் நம்ப மாட்டாங்க. இவங்களோட பர்சனலை யார்ட்டையுமே சொல்ல மாட்டாங்க. அதே போல யார் தப்பு பண்ணாலும் சரி, இவங்க அப்பா தப்பு பண்ணாலும் சரிங்க, மன்னிக்கவே மாட்டாருங்க அவரு. அது கரெக்டாக தப்புன்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் தான் மன்னிப்பை தவிர நான் தப்பு பண்ணவே இல்லைன்னா விடவே மாட்டாங்க. யார் செய்தாலும் தப்பு தப்பு தான். இவங்களுக்கு தலைமுடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்கறதுக்கு அழகா இருக்குங்க. இவங்க முகத்துல தலைமுடி வந்து தனியா தெரியும், அந்த அளவுக்கு ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க ரொம்ப அமைதியா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா என்ன பேசுறாங்கன்னே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க. இவங்க வந்து கரெக்டா செலவு பண்ணுவாங்க. எந்த காரியத்துக்கு பணம் செலவு பண்ணணுமோ அதுக்கு தான் பண்ணுவாங்க. தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் பண்ண மாட்டாங்க. அதே போல இவங்களை யாரெல்லாம் பக்கத்துல வச்சிருக்காங்களோ இல்லை கூட வச்சிருக்காங்களோ அவங்க ஃபுல்லா முன்னேற்றம் அடைவாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. இவங்களை வச்சு நிறைய பேர் நிறைய விஷயம் காரியம் சாதிக்கணும் சரி, பண ரீதியா சம்பாதிக்கணும் சரி, நிறைய பேர் இவங்களை வச்சு சம்பாதிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பசியை மட்டும் உங்களால பொறுத்துக்கவே முடியாதுங்க. நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி வேணுங்கிறது எல்லாமே சாப்பிடுவாங்க. என்ன சாப்பிட நினைக்காங்களோ அது உடனடியாக சாப்பிடுவாங்க. அதே போல் வேலை பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, இவங்க வந்து தனியாக தொழில் பண்ணாலும் சரி, இவங்களுக்கு வந்து வேலை பார்க்குறது வந்து நேரமே வச்சிருக்க மாட்டாங்க. நைட்டு 12 மணிக்கு கூட தொழில் சம்பந்தமா எங்கேயாவது வெளியே சுத்துறது, அந்த மாதிரி தொழில் சம்பந்தமா சுத்திக்கிட்டே இருப்பாரு. ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வந்தப்புறம் கூட அவங்க கம்ப்யூட்டர்ல உட்காந்து வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியில பிறந்திருந்தா கூட இவங்க எல்லா ஜாதி மக்களும் பழக்க வழக்கமும் இவங்களுக்கு அதிகமா இருக்குங்க. இவங்க எந்த இடத்துல தொழில் பண்றாங்களோ அந்த இடத்துல இவங்களுக்குன்னு ஒரு தனி கூட்டம் இருக்குங்க. இவங்க ஒரு இடத்துல வேலை பார்க்காங்கன்னா இவங்களை பிடிச்ச ஒரு 10 பேர் கண்டிப்பா இருப்பாங்க. இந்த ஜாதி மதம் அப்படிங்கிறது இவங்ககிட்ட வந்து சுத்தமா இருக்காது அப்படின்னு கூட சொன்னாங்க. எல்லார்ட்டையுமே அழகா பழகுவார், நல்லா பழகுவாரு. அதனால இவர் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகா இருப்பாங்க. இவங்க பேசுறதும் ரொம்ப அழகா இருக்கும். இவங்களை யாராவது தேடி வந்தாங்கன்னா அவங்கள வந்து இவங்களை மாதிரி கவனிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு உளுந்து உளுந்து கவனிப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன வேணும் சாப்பாடுல இருந்து எல்லாமே அவங்களுக்கு வாங்கி கொடுத்து இவங்களை பார்க்க வந்தீங்க, அனுச நட்சத்திரக்காரர் பார்க்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள மாதிரி கவனிக்கவே முடியாதுங்க. இவங்க வந்து குடும்பத்து மேல அளவு கடந்த பாசம் இருக்கும். அம்மா மேல அதிகப்படியான அன்பு இருக்கும், அப்பா மேல அன்பு இருக்கும். அதே போல குழந்தைங்க மேல ரொம்ப பாசம் இருக்கும், அண்ணன் தம்பி மேலையும் அதிகப்படியான அன்பு இருக்கும். இவங்க வந்து வாழ்க்கை துணைகிட்ட கொஞ்சம் மரியாதையை பேசுவாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பெண்ணாக இருந்தா கணவர்கிட்ட, ஒரு ஆணாக இருந்தா மனைவிட்ட ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கடைசி காலகட்டத்தில் அவங்க அம்மா அப்பாவை பார்க்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனுச நட்சத்திரக்காரர் அந்த வீட்டில் இருந்தாருன்னா அவர் தாங்க பார்ப்பாரு. அவர் எத்தனாவது குழந்தையா பிறந்திருந்தா கூட இந்த அனுச நட்சத்திரக்காரர் தாங்க அவங்க அம்மா அப்பாவை பார்ப்பாரு. அதே போல இவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பிக்காக எந்த சொத்து கட்டிலும் விட்டு கொடுத்துருவாங்க. ஒரு ஆண் அனுச நட்சத்திரத்துல பிறந்திருந்தா கூட அவங்க வந்து தம்பி ஒரு சொத்து கேட்கறனா உடனே விட்டு கொடுத்துருவாங்க. அந்த விட்டு கொடுக்குற தன்மை அவங்கள்ட்ட ரொம்ப அதிகமா இருக்கும். அதே போல இவங்க சொந்தக்காரங்கிட்டலாம் அவ்வளோ பணிவா பேசுவாங்க, அவ்வளோ அன்பா பேசுவாங்க. அதனால இவங்க சொந்தக்காரங்கிட்டையும் சரி, ஒரு பெரிய ஒரு வயசுக்கு ஒரு 50 வயசுக்கு மேல உள்ளவங்ககிட்டயும் சரி இவங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்கும். அதே போல இவங்களுக்கு வந்து ஒரு மிடில் ஏஜுக்கு அப்புறம் இவங்களுக்கு வந்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய நிறைய வாய்ப்புகள் வருங்க. அந்த வாய்ப்பை ஃபுல்லா இவங்க தாங்க பயன்படுத்தணும். சிலர் வந்து சொத்துங்க இருக்கு நீங்க வாங்குறீங்களான்னு கேட்பாங்க. அப்போ நீங்க வந்து கொஞ்சம் கடன் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து வாங்கி போட்டீங்கன்னா நிச்சயமா உங்களோட பிற்கால வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். சொந்தக்காரங்க எல்லாருமே இவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. ஏன்னா இவங்க எல்லாத்தையும் நல்லா பழகுறதுனால நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அதிகப்படியா டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வருங்க. பஸ்ஸில் இருக்கலாம், கார்ல இருக்கலாம், இல்லை பைக்ல இருக்கலாம். நீங்க நிறைய டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வரும். சின்ன வயசுல கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. நிறைய பேர் வந்து படிப்பை விட்டுட்டு அப்படி தொழில் பண்ண போற மாதிரி அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் சிலருக்கு இருந்திருக்குங்க. அந்த மிடில் ஏஜ் ஒரு 27 28 வயசுக்கு அப்புறம் தாங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே வரும். அதே போல ஒரு 40 தாண்டிட்டாங்க, 40 வயசு தாண்டிட்டாங்கன்னா அந்த ஏரியால உங்களுக்கு தெரியாதவங்க இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பேர் புகழ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிருங்க. அதே போல எவ்வளவு செல்வம் இருந்தாலும் செல்வாக்கு இருந்தாலும் சரி, எவ்வளவு பணத்தையும் சரி, யாரும் அவசரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா இவங்களுக்கு பிடிக்காதவங்க வந்து இவங்கள்ட்ட பணம் கேட்டா கூட கொடுத்துருவாங்க. அது போய் என்ன செஞ்சாலும் சரி எதுவுமே செய்யாத மாதிரி அமைதியா இருப்பாங்க. இந்த ரெண்டும் தான் அவங்ககிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லாங்க. இவங்ககிட்ட வந்து யாராவது பணம்னு கேட்டாங்கன்னா இவங்ககிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பா கொடுத்துருவாங்க. இவங்க இல்லைன்னா கூட கடன் வாங்கி கூட கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்ல குணம் இவங்ககிட்ட ரொம்ப அதிகமா இருக்கும். இவங்க வந்து எந்த காரியம் எடுத்தாலும் கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. அந்த எடுத்துக்கொண்ட காரியத்துக்காக இவங்க வந்து ரொம்ப போராடுவாங்க. ஒரு தொழிலாகட்டும் வேலையாகட்டும் அதை முடிக்கிற வரைக்கும் தொடர்ந்து போராடுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் எழுதுறதுல நிறைய பேர் இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பாடல் எழுதுறதுல நிறைய பேர் இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பேச்சு போட்டியில கலந்துக்கிட்டாங்கன்னா இவங்கள மாதிரி பேசவே முடியாத அளவுக்கு பேச்சு போட்டி உங்களுக்கு சிறப்பா இருக்கும். சீருடை பணி காவல்துறையில இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தீயணைப்புத்துறை, போலீஸ், ராணுவம் இதுல இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. இவங்க கான்ட்ராக்ட் எடுத்து தொழில் பண்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குங்க. அரசு வேலையில இருப்பாங்க அப்படின்னா அரசு சம்பந்தமான துறைகள்ல கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுவாங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி விற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இடம் வாங்கி விற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்க இந்த மாதிரி ஃபீல்டுக்குள்ள போனாங்கன்னா இவங்க வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். இவங்களோட வாழ்க்கையில நிச்சயமாக அவங்க வந்து அரசியல் பதவி இவங்களை தேடி வரும். அதை நிச்சயமாக இவங்க பயன்படுத்தணுங்க. சிலர் வந்து அரசியல் கட்சியில சேர சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து கவுன்சிலர் சீட்டு தாரோம், நீங்க நம்ம கட்சியில சேர்ந்துக்கங்கன்னு. அப்போ இவங்க வந்து வேண்டாம்னு சொல்லிடக்கூடாதுங்க. இவங்க வந்து அந்த அந்த சூழ்நிலைகளை பயன்படுத்தினதான் உங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். அரசு வேலை அப்படின்னா அரசியல் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு தொழிலாக அமையும். அப்போ அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இவங்க தாங்க பயன்படுத்தணும். அந்த அரசியலுக்கு போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே கிடைக்குங்க. கஷ்டப்பட்டவங்களுக்கு இவங்க போராடுவாங்க. ஒரு தொழில் சங்கத்துல வந்து ஒரு லீடரா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி இவங்க வந்து உழைப்பாளிகளுக்கு போராடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அனுச நட்சத்திரத்தோட அதிபதி வந்து சனி பகவான். அதனால இவங்களுக்கு முதல் திசை பார்த்தீங்கன்னா சனி திசை நடக்குங்க. உங்க ஜாதகத்துல, உங்களோட சுய ஜாதகத்துல ராசி கட்டத்துக்கு கீழே திசை இருப்புன்னு குறிச்சிருப்பாங்க. அதுல எவ்வளவு வருடம், எவ்வளவு மாதம், எவ்வளவு நாட்கள் இருக்கோ அவ்வளவு நாட்கள் வந்து அந்த திசை நடக்குங்க. முதல்ல நடக்கக்கூடிய சனி திசை. இந்த சனி திசை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இவங்க அப்பாவுக்கு ஒரு சிறப்பான பலன்கள் கொடுக்கும்னு சொல்லாங்க. இவர் பிறந்ததுக்கு அப்புறம் இரும்பு சம்பந்தமான தொழில் அவங்க அப்பாவுக்கு கிடைக்குங்க. அதன் மூலம் அவங்க அப்பாவுக்கு ஒரு செல்வம் செழிப்பு அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும். அப்பந்தான் அவங்க அப்பா என்ன பண்ணுவார், இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நிறைய இடங்கள் வாங்கி போட்டிருப்பாரு.
அந்த இடங்கள் தாங்க இவங்களுக்கு வந்து பிற்காலத்துல ஒரு சிறப்பான பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கும். அடுத்து புதன் திசை. புதன் நல்லா இருந்தது அப்படின்னா படிப்பு சிறப்பா இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. உங்களுக்கு புதன் உங்களுக்கு அந்த அளவுக்கு சுமாரா இருந்துச்சுன்னா நீங்க வந்து காலேஜ் ஸ்கூல்ல நிப்பாட்டி இருப்பீங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? இந்த அனுசனத்தில் பிறந்தவங்க வந்து நல்லா படிக்கீங்க, ஒரு டிகிரிக்கு 2 டிகிரி படிச்சிருக்கீங்கன்னா உங்களோட ஜாதகத்துல புதன் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல அம்மா அப்பா சொல் பேச்சு நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு அதிகப்படியான ஞாபக சக்தி இருக்கும். யார் எதை சொல்லிக் கொடுத்தாலும் உடனே கத்துக்குவாங்க. சிலர் பாத்தீங்கன்னா தொழில் உடனே சொல்லிக் கொடுத்தா கத்துவாங்க. சிலர் பாத்தீங்கன்னா வேலை உடனே சொல்லிக் கொடுத்தா கத்துப்பாங்க. அந்த மாதிரி யார் எதை சொல்லிக் கொடுத்தாலும் கத்துவாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. அடுத்து வர்றது வந்து கேது திசை காலகட்டங்கள். அனைவருக்கும் மூன்றாவது திசை எதிர்நீச்சல். அதே போலதான் இவங்களுக்கும் என்ன படித்தோம், ஏன் படித்தோம், எதுக்கு படித்தோம், என்ன வேலைக்கு படித்தோம், வேலைக்கு போவோமா, வேலை கிடைக்குமா, தொழில் அமையுமா, தொழில் அமையாதா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறோன்னு அவங்களுக்கே தெரியாதுங்க. ஏன் எதுக்காக நம்ம பிறந்திருக்கோம், நமக்கு இவ்வளோதானே நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ரொம்ப யோசிப்பாங்க. அப்படி எதுவுமே கிடையாது. இதுக்கு அப்புறம் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றமே வரப்போகுது. அதனால இந்த இடத்துல நீங்கள் போராட தான் செய்யணும். இதில் நீங்கள் போராடி ஜெயிச்சிங்கன்னா அதுக்கு அடுத்து வர்றது சுக்கிர திசை. இது மொத்தம் 20 வருட காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் தொழில், வேலை, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். ஆனா இதுல ரொம்ப முக்கியமானது, அடுத்தவங்களுக்கு கஷ்டம் மட்டும் கொடுக்கவே கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு திருமணம் ஆயிட்டுனா பிற கணவர் பிற மனைவி கூட தொடர்புல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா திசை வந்து அப்படியே நேர் எதிராக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பொருளாதாரத்துல கீழே தள்ளி விட்டுரும். அதாவது வருமானம் வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே கட்டாயிருங்க. அதனால வந்து சுக்கிர திசை காலகட்டங்கள்ல நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல வழியில இருக்கீங்களோ, ஒரு நல்ல உங்களுக்கு நல்லது செஞ்சு ஒரு கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணி குடும்பத்துல வந்து நல்லா இருந்து நீங்க அப்படி இருந்தீங்கன்னா சொத்து தொழில் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நிறைய சொத்து வாங்குறதுக்கும் நிறைய நகை வாங்குறக்கூடிய அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சுக்கிர திசை காலகட்டத்தை பயன்படுத்திங்கன்னா உங்க வாழ்க்கை வந்து கண்டிப்பா செட்டில் ஆயிரும். அதுல நீங்க ஒழுக்கமா இருக்க வேண்டியது மிக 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 முக்கியம். இந்த அனுசம் நட்சத்திரக்காரங்களோட ஸ்தல விருட்சம் பாத்தீங்கன்னா மகிழ மரம். இந்த மரத்தை நீங்க தொட்டு வணங்குறது ரொம்ப சிறப்பு. உங்க வீட்டுல வச்சு வணங்கி வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இவங்க விருச்சக ராசியில பிறக்கிறதுனால செவ்வாய் பகவான் திருச்செந்தூர்ல இருக்க அந்த முருகனையும் சரி, பழனியில இருக்க அந்த முருகனையும் சரி வணங்கலாம். இவங்க அந்த நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவானா வாராரு. சனிக்கிழமை அசைவம் தவிர்க்க வேண்டும் நிச்சயமாக. இவங்க வந்து செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் அசைவம் தவிர்த்து வந்தார்கள் என்றால்